முருங்கைப்பூவில் நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. கண் பார்வை கோளாறுகள்லாம் சரி பண்ணுறதுக்கு முருங்கைப்பூ வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த முருங்கைப்பூ வாத நோய்களுக்கும் ஒரு சிறந்த மருந்து. அது மட்டும் இல்லாமல் நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க கூட இந்த முருங்கைப்பூவை அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். முருங்கைப்பூ சீசன் இருக்கும்போது கொஞ்சம் நல்லா பறிச்சுட்டு வந்து பூச்சி இல்லாமல் அதை கழுவி எடுத்துக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, முட்டை, மிளகு, சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு முட்டை பொடி மாசோ இல்லைனாக்கா முட்டை ஆம்லெட்டோ விரைவாக செஞ்சிடலாம். ரொம்ப சுவையான விரைவான ஒரு உணவு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அது இதுன்னு வேகமாக செய்கிற பொருட்கள் மாதிரியே இது ஆரோக்கியமான ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்.
பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி நாலஞ்சு வெங்காயத்தை மட்டும் அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி அப்படியே மேலாப்புல பர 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 பரன்னு தூவி விட்டு அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்.
சரிங்க. சரி.